நண்பர்களே, பிடிச்சிச்சா? நண்பர் திருச்சி வேலுச்சாமி தூக்கு கயிற்றில் நிஜம் என்ற இந்த நூலை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் சொல்வது போல 91வது வருஷம் நடந்துருச்சு, 21 வருஷம் கழிச்சு ரொம்ப தாமதமாக கொண்டாந்துருக்கேன் என்று சொன்னார், எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடெங்கும் ஏற்கனவே எல்லோருமே நண்பர்கள் சொன்னது போல அவர் பல்வேறு இடங்கள்ல தனி நபராக சொல்லி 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 வந்த செய்திகளை எல்லாம் தான் தொகுத்து இதில் கொண்டு வந்திருக்கிறார். ஆனாலும் தாமதம் என்பதில் கூட எனக்கு என்ன பட்டுச்சுன்னு அவர்கிட்ட சொன்னேன், லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்திருக்கீங்க. ஏன்னு கேட்டா, அப்துல் கசாப்பை அந்த சின்ன பையனை தூக்கிலிட்டு ஒரு கும்பல் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் நேரம், அடுத்து அப்சல் குருவுக்கு நாங்கள் வழிவகுத்து விட்டோம், 24 மணி நேரத்துல நாங்க வந்து பதில் சொல்ல போறோம்னு ஷிண்டேக்கள் வந்து சிந்தி கொண்டிருக்கிற நேரம். நான் தான் உள்துறை அமைச்சர். அந்த நேரத்துல இப்படி ஒரு புத்தகத்தை உண்மைகளை கொண்டு வருவது என்பதை செய்திருக்காருன்னா, இந்த புத்தகத்தை முழுமையா படிச்சேன், வரிக்கு வரி திருச்சி வேலுச்சாமி அவருடைய அரசியல் பயணத்தை அப்படியே தொகுத்திருக்காங்க. ஒண்ணுமே கிடையாது, நிகழ்ச்சி நிகழ்ச்சியா அவர் சந்திச்சது, அவர் காங்கிரஸ்காரர் இருந்தது, அவர் காங்கிரஸ்காரராக இருந்தது, அப்ப congress கட்சியில இருந்தது, அந்த கட்சியில அவர் வந்து ஈடுபட்டு வேலை செஞ்சது, சுசாமி கூட போனது, ஜனதா கட்சி, தமிழக ஜனதா கட்சி, பிறகு என்ன அகில இந்திய ரீதியில சந்திரசேகர் தலைமை அமைச்சராக வந்தது, அதுல சுப்பிரமணிய சாமி அமைச்சராக இருந்தது, இவர் உடன் சென்றது, இப்படி வரிசையாக நிகழ்ச்சி நிகழ்ச்சியா ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியையும் நல்லா நினைவுபடுத்திக்கிட்டு, ஏன்னா அவர் பேச்சாளர் பாருங்க, நினைவுபடுத்தி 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 பேசிக்கிட்டே இருக்கிறவரு அப்படியே வந்து நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி எழுதிட்டார். அப்போ அதை எழுதி தொகுப்பு என்பதாகும் பொழுது அந்த இடத்துல நம்ம தொகுப்பாளர் ஏகலைன்னு சொல்லாம இருக்க முடியல. ஏன்னா இந்த தொகுப்பு மிகச் சரியாக எங்கெங்கே என்னென்ன கால் வைக்க வேண்டுமோ வைத்து, எதை நோக்கி செல்ல வேண்டுமோ சென்று, எந்த திசை வழிக்கு கொண்டு போய் நம்மை சேர்க்கணுமோ சொல்லி இலக்கு அழகா காட்டிடுச்சு. ராஜீவ் காந்தி கொலையை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுது, ராஜீவ் காந்தியை மனதார இதயமாற நேசிப்பவர் நான் இல்ல, திருச்சி வேலுச்சாமி. அப்படி இந்திய அரசியல் யாரையும் நேசிக்க முடியல, அது நம்ம இல்லை. அப்படி இருக்கும்போது திருச்சி வேலுச்சாமி அதுல வந்து ராஜீவ்காந்தியை பத்தி சொல்றாரு பாருங்க, ஆஹா இப்படி ஒரு வர்ணிப்பா அப்படின்னு நான் மிரண்டு போனேன். அப்படி சொல்றாரு. என்ன சொல்றாரு? என்ன, குழந்தையின் சிரிப்பு, குறும்பு பார்வை, அழகிய அதரங்கள், ஆப்பிள் கண்ணம், எடுப்பான நாசி, மிடுக்கான நடை, சங்கு கழுத்து, சங்க எடுத்துட்டாங்க, சந்தன மேனி, சராசரி உயரம், மொத்தத்தில் பார்ப்போருக்கு மனதில் ஒட்டிக்கொள்ளும் உருவம்ட்டு அவரை புகழ்ந்திருக்கிறாரே, வர்ணித்திருக்கிறாரே. இதயபூர்வமாக ராஜீவ்காந்தியை நேசிப்பதனால் அந்த மனிதனை படுகொலை செய்ததை, அதற்கான உண்மைகளை கண்டுபிடித்து ஆக வேண்டும், கண்டுபிடித்த உண்மைகளை ஊருக்கும் சொல்லியே ஆக வேண்டும் என்பதுதான் அவருடைய இந்த வெளிப்பாடு, இந்த புத்தகம். அப்படி வரும் பொழுது ஒவ்வொரு கட்டமும் அவர் சொல்லும் பொழுது எதையெல்லாம் சொல்றார் பாருங்க. முதல்ல காளிமுத்து நண்பர், அவருக்கு காவலா காளிமுத்து நண்பர் உடனே கூப்பிட்டு விடுறாரு, பேசுறாரு. ஆமா, எங்க ஆட்சி திமுக ஆட்சி கலைக்க போறாங்களாமே, தலைவர் கலைஞர் தான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாரு. என்ன ஒரு மாதிரி அமௌண்ட் வாங்கிட்டா விட்டுறாங்களா, அந்த டெல்லிக்காரங்களே எப்போ அப்படித்தானே அப்படின்ட்டு அவங்க தெரியல, டெல்லியை பத்தி தலைவர் தான் தெரியும் கலைஞர். அப்படி கேட்கும் பொழுது, ஐயா இந்த விளையாட்டெல்லாம் ஒன்றும் முடியாது, என்ன ஆனாலும் கலைச்சு விடுவாங்க அப்படின்னு உண்மையை சொன்னாராம். உண்மையை சொன்னாருங்கிறதுக்காக கலைச்ச பிறகு இவரை கூப்பிட்டு வந்து என்ன மறுபடியும் நன்றி சொல்ல சொன்னாரு என்பதாக காவலா காளிமுத்தன் சொன்னது முதல் எழுதுறாங்க. அதாவது ஒவ்வொரு நிகழ்ச்சியாக அப்படி அப்படியே உயிருள்ள என்ன உங்களுக்கு நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், அப்படியே ஒரு உயிர்ப்புடன் ஒரு பாதை அப்படியே அந்த ஊர்தி செல்லும் மெல்ல. அவர் சந்தித்த மனிதர்கள், அந்த சந்தித்த செய்திகள், அவர்கள் சொன்னது, இவர் பேசியது, ஒவ்வொன்றும் மாறி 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 இப்படி வரும். அதே போல இன்றைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவங்கள பற்றி சுப்பிரமணிய சாமி வந்து குண்டக்க மண்டக என் மேலேயா பழிய போடுறீங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி போட்டு கொலைக்கு காரணத்தை மாற்றி போட்டு அடிச்சாரு எனும் பொழுது, ஐயோ ஐயோ இந்த ஆள் பொய்யெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சந்திச்சதையும், அதே போல செல்வ கணபதி எப்படி செல்வ கணபதி அங்க வந்து ஜேஎன்யூல படிக்கும் பொழுதே இந்த மாதிரி வந்து ஒரு முற்போக்கான சிந்தனை தான், லாட் ஆபீஸ் அவர் ரூம்ல தான் இருந்துச்சு, அப்போ உமா மகேஸ்வரர் வச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு இருக்கும்பொழுது அவரும் இவரை கூட்டிட்டு போய் சரி ஜெயலலிதா அறிமுகப்படுத்த, சூசாமி இப்படி எல்லாம் பண்ணியிருக்காரு, குண்டக்க மண்டக்க என்ன பண்ண, அப்போ இல்ல நான் இதுல வந்து இந்த கமிஷன்ல ஜெயின் கமிஷன்ல கொண்டு போய் போட போறேன், பெரிய நல்ல விஷயம்னு அவங்க உற்சாகப்படுறாங்க. அப்போ அந்த ஆள் பாருங்க, சுப்பிரமணிய சாமி என்ற அந்த அந்த உருவம் என்னெல்லாம் பண்ணியிருக்குதுன்னு சொன்னா, ஒரு பக்கம் திமுகவை அங்க அடி அடி அடிச்சிருக்காங்க, இந்த கொலைக்கு காரணம் அவங்க தான், அதுக்கப்புறம் சரி ஜெயலலிதா அவங்க தான், இப்படி ஒவ்வொன்றா அடிச்சிருக்காங்க. இது ஒவ்வொன்றுலையும் இந்த திருச்சி வேலுச்சாமி என்ற கேரக்டர், ஒரு ஆக்டர், இவர் இங்கே இருக்காரு, அங்க இருக்காரு, எல்லாத்துலயும் இருக்காரு. தற்செயலாக அப்படி அவருக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் தொகுத்து அவர் எழுதும் பொழுது அந்த தொகுப்பு என்பது, அவர் நடந்து வந்த பாதை என்பது, நமக்கு ஒரு மனுஷன் பொய்யே சொல்ல முடியாதுங்க. இப்படி எல்லாம் நான் அவங்கள சந்திச்சேன், அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்களை சந்திச்சேன், இவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க இப்படி சொன்னாங்களா, நான் போய் செஞ்சேனா அப்படின்ட்டு. அப்ப இதுதான் உண்மை அதாவது நிகழ்ச்சிகளுடைய தொகுப்பு என்பது அந்த கோகரன்சி ஆஃப் the incidents என்று சொல்வது என்ன, வரிசைப்படுத்தி அதை சொல்லுவது என்பது அவர் செய்திருக்கக்கூடிய அந்த திறமை வாய்ந்த இந்த புத்தகத்தினுடைய எழுத்துக்கள். அதான் சொன்னாங்க அழகா, ஒரு பேச்சாளராக தான் பார்த்தோம், எழுத்தாளராக இங்க வந்து பதிவு பண்ணிட்டாரு. நம்ம மனதில் பதிஞ்சிருச்சு புத்தகத்துடைய வரிகள் எல்லாம் சொன்னேன். ஒரு முறை தான் மரக்காணத்துக்கு போகும்போது இன்னைக்கு காலையில ஒரு கூட்டத்துக்கு திரும்பி வரும்போதும் படித்தேன். அப்படியே நினைவுக்கு வருதுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு அரசியல், இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் பற்றி ஒரு கருத்து உண்டு, என்ன ஏற்கனவே அந்த பாதையில வந்துட்டு இருக்கோம் என்று சொன்னாலும் அப்படி அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் ஒரு பேச்சாளர் எழுத்தாளராக பதிவு செய்து வெற்றி பெற்று விட்டார், எழுத்தாளராகவும் இன்று இந்த புத்தகத்தின் மூலமாக என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. அது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தில் அவர் சொல்லும் பொழுது இந்த சுப்பிரமணிய சாமி வகையறாவில் சந்திரசாமி எப்படிப்பட்ட கேரக்டரு, அவருக்கு எப்படி லண்டன்ல இருக்கக்கூடிய ஆயுத கொள்முதல் செய்யக்கூடிய வணிகர்களிடம் தொடர்பு, இந்த சந்திரசாமி ஏற்கனவே உங்க அம்மாவை கொண்ட மாதிரி இந்த வேலையும் பண்ண வேண்டியதே அப்படின்னு பேசினாருங்கிற விஷயத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அப்ப எவ்வளவு தூரம் பாருங்க. அப்போ இந்திரா காந்தியை கொன்னதுலையும் இதே பார்ட்டி தானா, சந்திரசாமி சுப்பிரமணிய சாமி தானா அப்படின்னு நமக்கு வந்து கண்ணை வெளியே அப்படியே வந்து விழிக்க வைக்கி. அது மட்டும் இல்ல, அதற்கப்புறம் அதானே அடுத்து இல்ல அடுத்து சிக்கல் தான் இது நான் சொல்றேன். அவன் ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ சோனியா காந்தியோ கூட விட மாட்டாங்க, மன்மோகனுக்கு தான் வேண்டிய ஆளா இருப்பாங்க. ஏங்க இது நான் சொல்லலைங்க, நாளேடுகளில் வந்த செய்திங்க. அவர் என்ன பண்றாரு, 2G வழக்க வந்து பெட்டிஷன் போடுறாரு உச்ச நீதிமன்றத்துல. மன்மோகன் சிங்கை வந்து நேரடியாக உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசர் சுட்டி காட்டுறாரு, நீங்க தான் பொறுப்பு அப்படின்ட்டு. பொறுப்பு எப்படி பிரதமர் சொல்லுவீங்க, எப்படி பிரதமர் சொல்லுவீங்கன்னு அலறி போகிறாங்க ஐமுக்கு கூட்டணிக்காரர்கள்லாம், குறிப்பா காங்கிரஸ்காரங்க. உடனடியாக சுப்பிரமணிய சாமி அடுத்த நாள் வக்காலத்து எழுதுகிறார். அதே உச்ச நீதிமன்றத்தில் மனு போட்டவன் எழுதுகிறான், பிரதமர் மேல தப்பு கிடையாது. எழுதலாமா? எழுதலாமா? யார் அவரு, யாரை பாஜக வந்திருக்காரு, யாருக்காக வந்திருக்காரு என்ற விஷயங்களை நம்ம சிந்திக்கிறதுக்கு இது வந்து வழிகாட்டு. அதனால அடுத்ததெல்லாம் இருக்கு இல்லைங்க. அந்த ஆள் இருக்கிறவர சுப்பிரமணிய சாமி சந்திரசாமி இருக்கிறவர, இந்த சந்திரசாமி சுப்பிரமணிய சாமி போன்ற கேரக்டர்கள் ஏற்கனவே இந்த விஷயத்தில் ஈடுபட்டார்கள், தலையிட்டார்கள், படுகொலையாளர்கள். அது மட்டும் இல்லாம ஆசிரமம்னு தான் இப்ப ஆயிரக்கணக்கான கோடி அந்நிய நாட்டிலிருந்து வாங்கிட்டு கொண்டாந்து உலகம் முழுக்க நான் வந்து இத்தனை பேர் 110 ஆசிரமம் வச்சிருக்கேன் என்னமோ சொன்னாரு, அதிகம் எழுதியிருக்கிறார். இப்படியாக அவங்க எல்லாம் இப்படிதான் அயக்கத்தனம் மட்டும் தான் பண்ணுவாங்க. நம்மெல்லாம் சட்டம் அதுக்கெல்லாம் பயப்படணும்னு தமிழ்நாட்டுக்காரங்க தானே அதிகமாக பயப்படுறாங்க. அவங்க மட்டும் தானே டிக்கெட் வாங்கிட்டு ரயிலில் போறாங்க, வடக்க போனா யாருமே டிக்கெட் வாங்குறது இல்லையே ட்ரெயின்ல. அதனால தமிழ்நாட்டுக்காரங்க தானே இந்தியா இந்தியா ஒத்துக்கிட்டு இருக்கிறேன். யாரும் கேட்டா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. காஷ்மீருக்கு போனா நீங்கள் இந்தியர்கள்ன்றான், வடகிழக்கு மாநிலத்துக்கு போனா நீங்க இந்தியர்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, விவரமா இருக்கிறாங்க தேசிய இனங்கள் ஒவ்வொன்றும். இங்க உள்ள தேசிய இனம் எந்திரிக்கல என்ன பண்ண அப்படின்னு நம்ம நினைச்சாலும் இதுல வந்து இவர் இந்த செய்திகளை சொல்லும் பொழுது அந்த சுப்பிரமணிய சாமி சந்திரசாமி எனக்கு ஒரு நினைவுக்கு வந்தது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் வந்து திருச்சி வேலுச்சாமி இப்ப கேட்டேன், இவர் சொல்லக்கூடிய அதே சுந்தரி ஹோட்டல், அதாவது 21ஆம் தேதி ராஜீவ் காந்தி படுகொலை ஆகிறார்னு சொன்னா, முந்தைய நாள் 20ஆம் தேதி சுப்பிரமணிய சாமி சுசாமிகளுடன் இருந்தார் என்று சொன்னால், அப்பொழுது வந்து நான் வந்து உடனே நாளைக்கு டெல்லி போகணும் அவசரமா, டெல்லி போயிட்டு மறுபடியும் வந்துடுறேன். என்னங்க நீங்க திருச்சியில மதுரையில எல்லாம் பேசுறவங்க கூட்டமெல்லாம் இருக்கீங்க, 22 23 நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா திடீர்னு எங்கேயோ காணாம போயிட்டாரு. பின்னால் வந்த வண்டி வந்து விபத்தாயிட்டு இவர் ஓடி போய் விமான நிலையத்துக்காக பறந்து போயிட்டாரு. ஆனா இறக்கி விட்டுட்டு போயிருன்னு சொல்லி போட்டு டூரிசம் டெவலப்மெண்ட் இங்க இருக்கக்கூடிய காரோட்டியை சொல்லிவிட்டாரு. இதெல்லாம் முதல்வர், அன்றைய முதல்வராக அப்பொழுது ஜெயலலிதாவுக்கு சொல்றாரு. இந்த அளவுக்கு ஓடி போயிட்டு எங்க போனாருன்னு தெரியல, எங்கேயோ மறைஞ்சிட்டாரு. இதை ஜெயின் கமிஷன் முன்னால சொல்றாரு. ஜெயின் கேட்கிறாரு, சந்திரசாமி ஒரு ஜெயின் எழுதிவிட்டாரு, சந்தேகமா இருக்கியா? அதற்கு பிறகு அதையும் வந்து கேட்கும் பொழுது, அந்த ஜெயின் கேட்கும் பொழுது சுப்பிரமணிய சாமி கெக்க கெக்க முழிக்காரு, விழி பிதுங்கி நிக்காரு, கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு ஜெயின் கமிஷனுக்குள்ள தன்னுடைய வாதத்தை செய்யாமலேயே நாற்காலி இருக்கையில உட்கார்ந்துக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த ஆசாமி அங்க உட்கார்ந்துக்கிட்டு சுசாமியாக கேள்வி கேட்கப்படும் பொழுது திரு திருன்னு முழிச்சு குழம்பி போனதை வரி வரியா அம்பலப்படுத்தி இருக்கிறாரு எனும் பொழுது அந்த ஆள் அம்பலமாயிருக்காரா? ஒரு 10 ஆண்டு முன்னால் இதே சுந்தரி ஹோட்டல்ல சந்திரசாமி, இதே சந்திரசாமியே ஆயுத வியாபாரியா, அதே சந்திரசாமி இதே சுப்பிரமணிய சாமியும் வந்து நிக்காங்க. சந்திரசாமியை சிபிஐ வந்து கைது செய்தது எனக்கு அந்த நிகழ்ச்சி நன்றாக நினைவு பெறுகிறது. அப்பொழுது 4 மணி நேரம் போராடுகிறார் சிபிஐ அதிகாரிகளிடம் சுப்பிரமணிய சாமி. இதெல்லாம் வெளியில இருந்து பார்க்கிறவங்க ஊடகவியலாளர் பார்க்காங்க. அதுக்கு மாதிரி கைது பண்ணி போன அப்புறம் பக்கத்துல எப்படி என் நடிப்பு தான் சூசாமி ஆதாரம் இருக்குங்க, விளையாட்டுங்களா? நான் அங்க பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க. அப்ப இந்த ஆளு சந்திரசாமியும் போட்டு மாட்டிடுவான் போல இருக்க, இவன் சிக்கலான பார்ட்டி, சந்திரசாமிக்கு தான் பார்ட்டி. அப்போ ஆனா அடிக்கடி அவர் எங்க போறாரு, யாரை சந்திக்கிறாரு என்பதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த கருப்பு புஷ்ஷை சந்திச்சுட்டு வராரா இப்ப கூட ஒபாமாவை. அப்ப இவர் யார் ஆளு என்பது இந்தியாவுக்கு முழுக்க தெரியும், எல்லாரும் பேசுவதுதான். யாருடைய சதி என்பதை கொண்டு வந்து நிறுத்துகிறார். இதுல சூசாமியும் சந்திரசாமியும் தான் இதோட கேரக்டர்ஸ் சொன்னா, மாட்டிக்கிட்டு முழிச்ச கேரக்டர்ஸ அவரு மரகத சந்திரசேகர்ல தொடங்கி ஐயோ அம்மா அப்படின்ட்டு நல்லா இருந்தவங்க திடீர்னு ஐயோ அம்மா ஆகுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கொலை நடந்த பிறகு அவங்க அழகியதை சொல்லுகிறார். அந்த அவருடைய உதவியாளர் சொன்னதன் மூலம். அதற்கப்புறம் வாழப்பாடியாரை பற்றி சொல்லிவிட்டாரு. வாழப்பாடி கையை காலை பிசைறாரு, இவரை கண்டா மிரட்டுறாரு, ஐயையோ வந்துட்டாரு வேலுச்சாமி நினைக்கிற அளவுக்கு வாழப்பாடி திணறாரு என்று சொன்னா, அன்னைக்கே சொன்னாங்களே ஐயா, முத்துக்குமார் ஊர்வலத்தை தூக்கிட்டு வரும்போது நம்ம பிள்ளைகள் எல்லாம் கோஷம் போட்டுச்சு ஐயா, அதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வருது. ராஜீவ் காந்தி கொலையிலே செத்து போனோம் போலீஸ்காரன் எங்கே போனான், காங்கிரஸ்காரன் கேட்டாங்க. அந்த காங்கிரஸ் உங்களை இல்ல, நல்ல காங்கிரஸ்காரங்க இவங்க, என்ன இவர் தமிழறிஞர் மணியை மேலாம் என்ன அப்படின்னு நம்ம நெடுவாளர் ஐயா மாதிரிலாம் ஏன்னா இந்திரா காந்தியை காப்பாற்றணும்.
என்ன உயிர் வந்து காப்பாற்றியவங்க. அப்படிப்பட்ட தமிழர்கள் காங்கிரஸில் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட காரர்கள் டெல்லியில் இருக்கிறார்கள். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, 91ஆம் ஆண்டு இந்த ராஜீவ்காந்தி படுகொலையை ஒட்டி முதல்ல வந்த செய்திகள் எல்லாம் என்ன வந்துச்சுன்னா, ஆங்கில ஏடுகள்ல டெல்லியில் இருக்கக்கூடிய அகில இந்திய congress கமிட்டியில தான் சதி நடந்துச்சுன்னு எனக்கு நினைவு. ஆங்கில ஏடுகள் நான் படிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு யார் யார் இருந்தாங்க. ஆர்டி திவானை பத்தி நெடுமாற ஐயா அழகா சொன்னாங்க, ஆர்டி திவான் எல்லாத்துலையும் உண்டுன்னு அப்பவே வந்துச்சு. சில ஏடுகள்ல வந்திருக்கு. இப்படி எல்லாம் சில காலமிஸ்ட் எழுதியிருக்காங்க, சில பத்திகள் எழுதக்கூடிய பத்தியாளர்கள். அப்போ இவர்கள் எல்லாம் சேர்ந்து சதி பண்றது யாருக்காக என்பதுதான் இப்பொழுது நிச்சயமாக விடுதலை புலிகள் அல்ல என்ற விஷயங்கள் தெரிந்தாலும் என்பதை இவர் சுட்டி காட்டியிருந்தாலும் சுப்பிரமணிய சாமியே சந்திரசாமியே உட்கார்ந்துக்கிட்டு இப்படி திட்டம் போட்டாங்க, இப்படித்தான் அவங்க பெல்ட் வாங்கினாங்க, இப்படித்தான் சிவராசனை ஏற்பாடு பண்ணாங்க என்று ஆதாரபூர்வம் இந்த இடத்துல இத்தனை தேதி கூட்டம் போட்டாங்கன்னு எழுத முடியல. ஏன்னா இவருக்கு தெரியல, இவர் கூப்பிடல. கான்ஸ்பிரசி 120B என்று போடுதானே அந்த சதி திட்டத்துல வேலுச்சாமி கூப்பிட்டு உட்கார வைக்கல, அது எழுத முடியாது இல்ல. அப்ப இதையெல்லாம் என்ன சொல்வது? சுற்றுப்புற சூழல் சாட்சிகள், சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸா சொன்னாங்க. திருச்சி சிறையில இருக்கேன் நான். அப்ப திருச்சி சிறையில இருக்கக்கூடியவங்க தமிழரசன் கூட இருந்தாங்க என்று சொல்லி போட்டு 3 பேருக்கு தடாபெரியசாமி உட்பட செந்தமிழன் உட்பட கருணாகரன் உட்பட வந்து அப்படியே டமால்னு தூக்கு தண்டனைன்னு அறிவிக்கிறாரு சுப்பிரமணியன் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு. என்னையான்னு கேட்டா பீகார் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ். தமிழரசன் அந்த பாலத்திற்கு வெடி வைப்பதற்கு ஏற்பாடு செய்யும் பொழுது இவர்கள் இந்த ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி சுவரொட்டி ஊட்டினார்கள். சுவரொட்டி ஊட்டியவர்களையும் நாம் கான்ஸ்பிரசி போடலாமே அப்படின்னு சொல்லி கூட்டு போட்டியலே, அந்த சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் போதுமான அளவுக்கு இருக்கிறது. அந்த சுற்றுச்சூழல் சாட்சிகள் போதுமான அளவுக்கு இருக்கிறது. சுப்பிரமணிய சாமியும் சந்திரசாமியும் தூக்கு என்று தூக்கிட்டு போய், நாங்கள் தூக்கு தண்டனைக்கு எதிரானவர்கள், என்ன மனித உரிமையாளர்கள், இங்க தூக்கு நான் சொல்றது தூக்கிட்டு போய் சிறையில வையிட்டு. அப்போ இந்த மாதிரி இல்லைன்னா மக்களுக்கு தெரிஞ்ச மக்கள் தூக்கிட போறாங்க, நம்ம சொல்ல வேண்டாம். அது எப்படி இப்படியாக சுற்றுச்சூழல் சாட்சியங்களுடன் சுப்பிரமணிய சாமி சந்திரசாமியை கொண்டு போய் நிறுத்தியிருக்காருன்னு சொன்னா ஒரு கேள்வி. இந்த சிவராசனை பத்தி ரங்கநாத் சொல்லும் பொழுது ரங்கநாத்தை பத்தி ஐயா நெடுமாற ஐயா தான் சொன்னாங்க, 26ல 1 ஐயா, ஐயோ பாவம் ஐயா, எளிமையான ஐயா, ஏழை ஐயா அப்படின்ட்டு. அந்த ரங்கநாத் சொல்லும் பொழுது அப்படியே இவர் சொல்ற மாதிரியே சொல்லாத என்ற விஷயங்கள்லாம் இதுலயும் வருது. அந்த ரங்கநாத் சிவராசன் வாழப்பாடி ராமமூர்த்தி தான் நேரடியா பேசுவாரு அப்படின்னு விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டார். அப்போ வந்துதான் காங்கிரஸ்குள்ள ஒரு கும்பல் மேலே உட்கார்ந்து கொண்டு அதிகாரத்தில் யாருக்கோ சேவை செய்வதற்காக மிக பிரபலமான இந்திய தலைவன் காங்கிரஸை ஆளக்கூடாது, இந்திய நாட்டை ஆளக்கூடாது, இந்திய நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த செல்வாக்குடன் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு இமேஜ், ஒரு பர்சனாலிட்டி, ஒரு பெரும் மனிதன், மக்களுடைய செல்வாக்கு பெற்றவன், நேரு போல இந்திரா காந்தி போல ஒருவன் இந்தியாவை ஆண்டுவிட்டால் இந்தியா இந்திரா காந்தி சொன்னது போல செல்ஃப் ரிலையன்ஸ், செல்ஃப் ரிலையன்ஸ், தன்னை சார்ந்து நிற்க வேண்டும் என்று அந்நிய நாட்டினுடைய காட்ட விட மாட்டாங்க.
அந்நிய நாட்டினுடைய டங்கலை விட மாட்டாங்க, அந்நிய நாட்டினுடைய குளோபலைசேஷன் என்ற உலகமயமாக்கலை உள்ள விட மாட்டாங்க, அமெரிக்க பன்னாட்டு மூலதனத்தை உள்ள விட மாட்டாங்க, அமெரிக்க அரசாங்கத்தை இங்க வந்து என்ன வேணா செய்யலாம்னு விட மாட்டாங்க என்பதற்காக யாருடைய நலனுக்காக செய்வாங்க? அப்போ PV Narasimha Rao வந்தவுடன் 1991ஆம் ஆண்டு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் சொல்வார், ஊருக்கும் சொல்வார். என்ன சொல்வார்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய புதிய பொருளாதார கொள்கை இங்கே வந்து இறக்குமதியானது PV Narasimha Rao காலத்தில். அப்போ ஒரு ராஜீவ் காந்தியை ரிமூவ் பண்ணிட்டு, தூக்கி எறிஞ்சிட்டு, காலி பண்ணிட்டு, கொலை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் PV Narasimha Rao ஒரு பொம்மையை கொண்டு வந்து உட்கார வச்சாதான் உனக்கு சிரிக்கவே தெரியாதா, வேண்டாம் உட்காரு என்று சொல்லி உட்கார வச்சாதான் அமெரிக்காக்காரன் டங்கலுடன் காட்டுடன் குளோபல் சென்டருடன் இன்றைக்கு வந்து அமெரிக்க இந்திய அணுசக்தி ஒப்பந்தத்தையும் போட முடியும். அதன் மூலம் CIAக்கள் வருவார்கள் என்று அந்த அட்டாமிக் எனர்ஜி ரெகுலேஷன் ஒன்றிய முன்னாள் சேர்மன் கோபாலகிருஷ்ணன் போன்றவர்கள் எழுதும் அளவுக்கு அமெரிக்காவினுடைய பங்கு இருக்கும். அமெரிக்காவுடைய பன்னாட்டு மூலதன நிறுவனங்களுக்கு அணு உலைகளை கொண்டு வந்து இங்கே இறக்குமதி செய்வதற்கு இடையூறாக ஒரு இழப்பீடு சட்டம் இருக்கிறது என்பதற்காக அமெரிக்கா இங்கே ஓங்கி குட்ட முடியும், மன்மோகன் குட்டு வாங்க முடியும் என்ற நிலைக்கு இந்தியாவை அடகு வைத்து விட்டார்கள் அமெரிக்காவுக்கு என்று பொருளாதார ரீதியாக சொல்கிறோமே. ஒரு நாட்டை ஆட்சி ஆள்வது, அரசியல் பண்ணுவது எதற்காக? அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டி காப்பது, ஒழுங்குபடுத்துவது அல்லது சுரண்டுவது, கொள்ளையடிப்பது, இதற்காகத்தானே. அதனால் லாபம் பெற்றவர்கள் ராஜீவ்காந்தி கொலையால் லாபம் பெற்றவர்கள், நலன் பெற்றவர்கள் புலிகள் அல்ல, ஈழத்தமிழர்கள் அல்ல என்பதற்கு சான்றுகளை சொல்லி இருக்கக்கூடிய நமது திருச்சி வேலுச்சாமி இந்த புத்தகத்தின் வாயிலாக, யோ தமிழ்நாட்டில் செஞ்சு விட்டு அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுடைய ஆதரவு தானே அவங்க புலிகள் அங்கே போராட முடியும். பிறகு தமிழ்நாட்டில் செஞ்சு விட்டாலும் அவங்களுக்கு நினைப்பாங்களா ஐயா, அவங்க போர் குணமும் இருக்குது, தொலைநோக்கு பார்வை இருக்குது, அறிவு கூர்மை இருக்குது, இன்னும் ஒத்துக்கிட்டு இல்லை ஐயா அப்படின்னு சூசாமிகிட்ட கேட்காரு. ஆமா, அப்போ அவங்க செய்வாங்களா ஐயா? உடனே சூசாமி முகம்லாம் சுருங்குதுன்னு சொல்லி எழுதுறாரு. அப்போ புலிகள் செய்ய மாட்டார்கள், செய்திருக்க முடியாது என்பதற்கான ஆதாரங்களை எழுதக்கூடிய திருச்சி வேலுச்சாமி. நலன் பெற்றவர்கள் யார், ஆதாயம் பெற்றவர்கள் யார்? அந்த அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தானே, மேற்கத்திய நாடுகள் தானே, இந்தியாவை கபலீகரம் செய்வதற்காக வரக்கூடிய பொருளாதார ரீதியாக என்ன கபலீகரம் செய்வதற்கு வந்தவர்கள் தானே. அதனால சூசாமி சந்திரசாமி வர பிக்ஸ் பண்ணிட்டாரு. நேரில் பார்த்த உண்மைகளை, இந்த உண்மைகள் வரலாறாக உண்மையாக இங்கே பதிவு செய்யப்பட்டு விட்டன. அதன் மூலம் பின்னால் இருக்கக்கூடிய அந்த சக்திகள் தெரிகிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு முதல்ல தடை விதிச்சது யாரு? அமெரிக்கா. விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு முதல்ல தடை விதிச்சது மட்டும் இல்ல, ஐரோப்பிய நாடுகளுக்கு சொல்லி அவங்களை தடை விதிக்க சொன்னது அமெரிக்கா. அதனாலதான் இந்திய அரசு அவங்களுக்கு எதுக்கெடுத்தாலும் தலையாட்டுவதுன்ட்டு அதை வேலையை செய்யுது. அது எப்படியா ஒரு பெரிய கொலை, ஒரு பயங்கரவாதம் நடந்துருச்சு, அதை வந்து பின்னால் இருந்த அமெரிக்கான்னு சொல்லிதியே, எந்த நேரத்துல சரியான நேரத்துல லேட்டஸ்டா வந்தாரு இவரை ஏன் சொல்லுதியே இந்த புத்தகத்தை? முந்தா நேற்று தானே கசாப்பை கொண்டிருக்காருவ, அதனாலதான் நான் சொன்னேன். கசாப்பை கொன்னா கசாப் தானே எல்லாம் செஞ்சானா?
இருக்கிறவங்கள மீதம் இருந்தவன் சின்ன பையன் அவனை தான் அவனை கொண்டு விட்டு நாங்க பாதி 26 பேர் 11க்கு நீதி கொடுத்துட்டோம், தண்டனை கொடுத்துட்டோம்னு சொல்லு. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பாண்டிய செய்ஃபை வந்து பிடிக்கலன்னு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. கிடையாது ஐயா, செய்ஃபெல்லாம் இல்லை விஷயம். பின்னால் இருப்பவன் அமெரிக்க குடிமகனா இருக்கக்கூடிய அந்த டேவிட் ஹெட்லி, பின்னால் இருப்பவன் அமெரிக்க குடிமகனா இருக்கக்கூடிய ராணா சொல்றது யார்? அமெரிக்கா தானே சொன்னா நமக்கு. FBI இருந்து நாங்க அந்த டேவிட் ஹெட்லி அனுப்பிச்சோம், அமெரிக்கா தானே சொன்னா. அந்த டேவிட் ஹெட்லிக்கு உண்மையான பேரு சித்திக்கு, அமெரிக்கா தானே சொன்னா. அதுல தானே வெளியே வந்துச்சு. அப்புறம் நாங்க லஷ்கர் இ தொய்பாக்குள்ள ஊடுருவ விட்டோம், அவன் தானே சொன்னா, வெளியே வந்துச்சு. அவன் தான் உள்ள ஊடுருவின பிறகு எல்லாத்தையும் பார்த்தா அவன் தானே சொன்னா, அப்புறம் வெளியே வந்துச்சு. இங்க டெல்லியில் உள்ள அதிகாரிகள் சொன்னாங்கல்ல, இங்க வந்து அந்த டேவிட் ஹெட்லி இங்க வந்து டெல்லியில் வந்து பிரதமருடைய வீட்டை பார்த்தான், அதுக்கு பிறகு மும்பை வந்தான், அங்கே உட்கார்ந்தான், எல்லாம் போட்டு சொன்னாங்களே. அப்போ அமெரிக்காவில் இருந்து அவர்கள் சதி செய்து ஒரு மும்பையில் இருக்கக்கூடிய அந்த தாக்குதலை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதுவும் ஈழப்போருக்கு சம்பந்தப்படுது. அந்த மும்பை பாதுகாப்பற்ற நிலையை உருவாக்கி அமெரிக்காவை நீங்கள் சார்ந்தாக வேண்டும், இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு என்று அரசியல் ரீதியாக இந்திய மக்களை சிந்திக்க வைக்கும் அதே நேரம் மும்பையில எல்லாம் நீ மிரட்டிருக்கணும். இந்திய நேவி எல்லாம் மும்பையில இருக்கிற வரிசையில முல்லைத்தீவு வந்து நிப்பாட்ட, அதே நேரத்துல முல்லைத்தீவு வந்து நிப்பாட்ட. அப்போ உன்னுடைய நோக்கம், அமெரிக்காவின் நோக்கம் என்ன என்பது அதில் அம்பலமாகுது இல்ல. அங்கிருந்து ஈழத்தமிழர்கள் போராளிகள் யாரும் தப்பி ஓடக்கூடாது. சரி, வந்தவங்க வந்து அந்த சிவராசன் இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு போராளி குழு நிறைய இருந்துச்சு, அதுல நிறைய RAW ஊடுருவெல்லாம் இருக்கேன். அது சொல்றாரு சந்திரஹாசன், அதற்கு பிறகு வந்து ஸ்ரீகாந்தா எல்லாரும் இவர் சொல்றாரு. டெலோ என்பது RAW launch பண்ணப்பட்ட அமைப்பு. நீங்க அந்த காலத்திலேயே சந்திரகாந்த் இருக்கும் பொழுதே, செல்வாமன் இருக்கும் பொழுதே எல்லோருக்கும் தெரிஞ்ச செய்தினால இன்னைக்கு வரை ஒட்டிக்கிட்டு இருக்காருல்ல, டெல்லிக்கு ஆதரவான நலனுக்கு ஆதரவாக. அந்த விஷயங்கள்லாம் நம்ம சிந்திச்சு பார்ப்பதற்கு அது உதவும் அப்படின்னு சொன்னா நீங்கள் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். அப்படி போராளி அமைப்பிலிருந்து யாராவது ஓடி வந்தவங்க இந்த மாதிரி எல்லாம் பயன்படுவாங்களா கூலிப்படையா என்ற கேள்வி கேட்டீங்கன்னா, ஐயா மதுரையில் நடந்த வங்கி கொள்ளையை எண்ணி பாருங்கள். அதில் கருணாகரன் என்று சொல்லி ஈழத்தமிழர் ஒருவர் அதே ஒரு இயக்கத்திலிருந்து வந்தார் சொல்லி கொண்டு ஈடுபட்டாரு. அப்ப புலிகள் நான் காரணம் சொன்னாங்க, அமீபியா குற்றம் சொன்னாங்க இல்லையே. அப்போ இங்கே வந்து நீ பயிற்சி எடுப்பவர்களில் பலரை உன் பக்கம் இழுத்து விட்டு இப்படி பயன்படுத்தும் அளவுக்கு RAW IBயும் நம்ம வழக்கறிஞர் புகழேந்தி சொன்னதோட நான் மாறுபடுறேன், அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுதான் நடந்துச்சுன்னு. அப்படியெல்லாம் இல்லை, அவங்களும் கூட இருந்து திட்டமிட்டு நடந்துச்சு என்பதாக தான் உண்மை. அதனால இந்த CIA RAW IBக்கெல்லாம் வந்து பெரிய வேறுபாடெல்லாம் வச்சுக்கல. வாஜ்பாயின்னு ஒருத்தர் ஆட்சியில் இருக்கும் பொழுது FBI என்ற அமெரிக்காவுடைய உள்நாட்டு உளவுத்துறைக்கு டெல்லியிலே அலுவலகம் திறந்திருக்கிறார்கள். இந்தியாவுக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை என்ற அளவுக்கு அவருடைய ஊடுருவல் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால்தான் இந்த புத்தகம் ஆங்கிலத்தில் வரும் பொழுது அதற்கு உரித்தான நான் சொன்ன கூடுதலான செய்தியை இங்கே வந்து ஐயா புலவர் ஐயா திறனாய்வை பற்றி எழுதுனங்கும் பொழுது இந்த பொருளாதார ரீதியாக இதனால் லாபம் பெற்றது ராஜீவ்காந்தி என்ன இவர் சொன்ன இந்த அழகான முகம் என்ன, நல்ல சங்கு கழுத்து, இவர்கள் தான் வந்து இறந்ததற்கு காரணமே இந்தியாவினுடைய ஒரு அதிகாரத்தை, சுய அதிகாரத்தை நிறுவக்கூடாது என்பதை உடைக்க வேண்டும், இந்திய அரசை, இந்திய நாட்டை அடிமையாக்க வேண்டும் என்று எண்ணம் உள்ள உலக சக்திகளுடைய சதிகள் தான் என்பது பச்சையாக அம்பலப்படுத்தப்பட வேண்டும். பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்தியாவை ஒரு முழு காலனி நாடாக அல்லது அரை காலனி நாடாக அல்லது நவீன காலனி நாடாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்காக செய்தவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள் என்பதும் கூட நாம் கூடுதலாக இணைத்துக் கொண்டால் முழுமை பெற முடியும். வேலுச்சாமியினுடைய புத்தகம், இந்த ஆவணம் என்பது சரியான நேரத்தில் வந்திருக்கிறது. தாமதமானாலும் கூட அதுவும் சரியான நேரமாக அமைந்து விட்டது. ஏனென்றால் தொடர்ந்து கழுகு கூட்டங்கள், பருந்து கூட்டங்கள் அமெரிக்க கொடியா வந்துருமா ஏன்னா அவர்கள் இங்கே நம்ம எல்லாம் தமிழர்களுக்கு எதிராக ஒவ்வொரு தேசியத்துக்கும் எதிராக தானே இருப்பான் ஏகாதிபத்தியவாதி. அது காஷ்மீருக்கு அப்படி தானே இருப்பேன். அப்சல் குருவை தொட்டாச்சின்னு சொன்னா காஷ்மீர் வெடிச்சிருந்தா அது மட்டும் பயப்படுறீல்ல. அதனால தானே ஜம்மு காஷ்மீர் லிபரேஷன் ஃப்ரண்ட்ல உள்ள ரெண்டு பேரை வந்து இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் டெல்லியில சமரசம் பண்றியா? ஏன்னா உடனடியாக நாங்கள் விடுதலை பண்றோம், நாங்கள் வந்து தூக்கு தண்டனை இருந்து குறைச்சோம்னு அறிவிக்கிற உன் நாட்டினுடைய நீதிமன்றம் எல்லாமே வந்து உன்னுடைய அரசியல் சதிகாரர்களுடைய செல்வாக்குக்கும் சுட்டிக்காட்டலுக்கும் செயல்பட்டுக் கொண்டிருப்பது தானே. அதுதான் நம்ம வழக்கறிஞர் புகழேந்தி இங்கே உள்ள உயர் நீதிமன்றத்தை பற்றியெல்லாம் சொல்லிட்டார் நீதியரசர்களை பற்றி. உடனே ஐயோ, அப்போ உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதியரசர்கள்லாம் இந்த சனி ஞாயிறுகள்ல வந்து சார்ட்டர் பிளைட்ல யாரோ கூட்டிட்டு போய் துபாய்க்கெல்லாம் கூட்டு போறாங்கன்ற செய்தியும் வெளியே சொல்லி விடுவார் போல நான் நினைச்சிட்டு இருப்பேன். நல்ல சொல்லல. சரி, அப்போ இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், இருக்கக்கூடிய கட்டமைப்பு என்பது முழுமையாக அந்நிய நாட்டு சதிகாரர்களுக்கு பயன்படும்படி இருப்பதனால் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தன்மையை அழிக்க வேண்டும் என்ற அரசியல் சதி, பொருளாதார சதி என்பதை இந்திய நாட்டின் மீது செலுத்துபவர்கள் தான் இதற்கு காரணம் தவிர எந்த நேரத்திலும் விடுதலை புலிகள் அல்ல, விடுதலை புலிகள் அல்ல என்பதையும் சொல்லி, அதனால் நம்ம பிள்ளைங்களை, அறிவு மாதிரி பிள்ளைங்களை போய் சம்மந்தம் இல்லாம தூக்கிட்டு போய் சம்மந்தம் இல்லாத போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க சுப்பிரமணிய சாமி, சந்திரசாமியினுடைய சம்பந்தங்களையும் தொடர்ந்து இவர்கள் இந்திரா காந்தி அழிச்சது நான் தாங்க, ராஜீவ் காந்தி அழிச்சது நான் தாங்க, ஏற்கனவே இந்த மன்மோகன் சிங் எதை கொண்டாந்தாலும் சோனியா கும்பலுக்கு சண்டை வந்துகிட்டு இருக்கு, அங்க அது வேற இல்லையா, இந்தியாவில் நாங்கள் வாக்குகள்லாம் வாங்கினதுனால ஒரு மாதிரி மக்கள்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணணும், ஃபுட் செக்யூரிட்டி எல்லாம் கொண்டாடணும் சோனியா காந்தி சொன்னா, உச்ச நீதிமன்றம் சொன்னா அதெல்லாம் நான் ஏற்றுக்கிட முடியாதுன்ட்டு மன்மோகன் சொல்லுவாரு. நான் உலக வங்கியில் இருந்தும் என்ன IMF இருந்தும் நேரடியாக வந்தவன், அதற்கு தான் விசுவாசமாக இருப்பேன் என்று அவருடைய நெஞ்சம் சொல்லலாம். ஆனா உலக வங்கிக்கும் IMFக்கும் தான் உதவியாக இருந்து விடும். அதனால் ஜெர்மன் போன்ற நாடுகளை, ஜப்பான் போன்ற நாடுகளை நாம் அமெரிக்காவை விட சார்ந்திருக்கலாம் என்பதாக ராஜீவ் காந்தி சொன்னார் என்ற செய்தி எழுதியிருக்கார். அதனால மீண்டும் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்சஸ், சாட்சியங்கள், சுற்றுச்சூழல் சாட்சிகள் மூலம் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அந்த அந்த வல்லூறு பணி வேலைதான் ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் என்பதை மீண்டும் மீண்டும் நாம் அறைந்து கூறுவோம், உலகெங்கும் உறக்க கூறுவோம். அதை ஒவ்வொரு மொழியிலும் கொண்டு போய் இந்திய துணைக்கண்டம் எங்கும் அதை வெடித்து செல்லும் அளவுக்கு உண்மை வெடிக்கட்டும், பொய்கள் சுட்டெரிக்கப்படட்டும் என்று சொல்லி நிறைவு.